இந்த டைரக்டருக்கு தான் வந்து தலைவர் படத்தை கரெக்டாக எப்படி எடுத்து போகணும்னு தெரிஞ்சிருக்கு. மற்ற டைரக்டர்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த டைரக்டர் கிளீனாக தலைவரை நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோமோ அதை அவர் அனுபவிச்சு எடுத்திருக்காரு. சூப்பரான படம், பக்கா ஹிட்டு.
மரணம் மரண மாசு தலைவா.
படம் செம தலைவா. பத்து பதினஞ்சு தடவை போடுவேன். இந்த மாசம் சம்பளம் போச்சு.
அருமை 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 அருமை.
தூள் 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 தலைவர் தான் மாசு. marana mass சூப்பர் சூப்பர் தலைவா.
Super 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 super.
செம சூப்பர் தலை மாசு தலைவர் சூப்பர்
சூப்பர் தலைவர் படம். அடுத்த முதல்வர் தான் தலைவா. முதல்வர் முதல்வர்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த படம் தலைவர் ரஜினிகாந்த். மாசம் மாசம் மரணம்
செம்ம mass.
Excellent blockbuster movie.
பதினாறு வயதுல பரட்டை, இப்ப பேட்டை, நாட்டை ஆள போவோம் கோட்டை. நம்ம
செம்மையா படம். படம் செம சூப்பர். தலைவர் படம் செம ஹிட்டு. செம
மகா ஹிட்டு.
நல்லா சூப்பரா மகா ஹிட்டு. வேற யாரும் அஜித் வேஸ்ட்.
தலைவா சூப்பர் தலைவா சூப்பர். அடிச்சுக்க படம் எப்படி இருந்ததுண்ணா?
வேற லெவல் படம். marana mass.
Super super. மெயினான படம், அட்டாசமா. இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்றதுல தலை படம் இதுமாதிரி சூப்பர்.
பழைய ஸ்டைல்ல இருக்கிற செம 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 சூப்பர்.
செம ரகல.
தர்ரா லோக்கல் சூரமா சூரமாஸ்.
தலைவர் செம்மையா இருக்குது. ஸ்டாண்டிங்கெல்லாம் செம்மையா இருக்குது. ஆக்ஷன்லாம் பக்கா தாறுமாறு. நாங்கள் நான் எதிர்பார்த்த விட மிக பிரம்மாண்டமா இருக்குது.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்தது?
நாங்கள் நைன்டிஸ்ல எப்படி தலைவரை பார்த்தோமோ அது போல இருக்குது. செம்மையா.
பஸ் பாட்டே மாசு எல்லாமே அடிச்சு தூக்கிறது. மொதல் பார்த்த படம் இதெல்லாம் இல்லை. உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நாள் சேர்ந்து பாஷா தளபதிலாம் பார்த்தாங்கல்ல, நான் பார்க்குற அந்த படத்தெல்லாம் அந்த மாதிரி படம் இப்போ செம்மையாக எடுத்துக்காங்க. உண்மையாக தலை செம மாசு தலைவர்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த தலைவரை இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த தலைவரை பார்க்குற மாதிரி நவுத்திருக்கிறாரு தலைவரை. கார்த்திக் சுப்புராஜ், கார்த்திக் சுப்புராஜ் தலைவரை வச்சு செதுக்கி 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 வச்சுக்கிறாரு. தலைவரை வந்து இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது. பேட்ட பராகுதான் தலைவர் செதுக்கி வச்சிருக்கிறார்.
கார்த்திக் சுப்புராஜ் அவருக்கு மிக்க நன்றி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பார்த்த அதே எங்கள் தலைவரை மறுபடியும் எட்டு வந்து எங்கள் ஃப்ரேமில் காட்டுறது மிகப்பெரிய ஒரு பெரிய thanks. படம் மரண மாசு, மாசுனா மாசு, மாசு மாசு.
சுப்புராஜ் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் தலைவரை யூத்தா இந்த வயசுலேயும் சின்ன பையன் மாதிரி காட்டுறதுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி எங்கள் தலைவரை காட்டுறதுக்கு எங்கள் சந்தோஷம் தாங்கலை எங்களுக்கு.
ரஜினிகாந்த் வாழ்க வாழ்க வாழ்க, இன்னும் வளர்க வளர்க வளர்க.
இது வந்து இங்க புதுவை மாநிலம் முழுவதும் நூத்தி எழுபத்தஞ்சு நாளைக்கு ஓடும், பிரமாதமா ஓடும்.